வணக்கம், என் பேர் Thomas. நான் ஒரு ஆப்ஷன் ட்ரேடர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இன்றைக்கி மார்க்கெட் க்ளோஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து மார்க்கெட் வீக்லி expiry. ஸோ நாளைக்கு எப்படி எந்த பொசிஷனில் எந்த ப்ரைஸில் வந்துட்டு மார்க்கெட் வந்து expiry ஆகும் அப்படின்றத வந்துட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஆப்ஷன் செயினை வந்து அனலைஸ் பண்ணி அதில் இருக்கிற IV டேட்டாவை வந்து அனலைஸ் பண்ணி அதிலிருந்து நம்ம வந்து நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து என்எஸ்சி வெப்சைட்டினுடைய ஆப்ஷன் செயின், நிஃப்டியினுடைய ஆப்ஷன் செயின். மார்க்கெட் வந்து 3:30 மணிக்கு க்ளோஸ் ஆகிடுச்சு. க்ளோஸ் ஆனதுக்கு அப்புறமா இருக்கிற டேட்டா. ஸோ இந்த டேட்டாவை வந்துட்டு நான் இப்போ டவுன்லோட் பண்ண போகிறேன் எக்ஸல் ஃபைலில். அதை கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ண ஓகே, ஓப்பன் பண்ணிட்டேன் இந்த ஃபைலை. ஸோ இந்த ஃபைலை சேவ், எக்ஸல் ஃபைலை சேவ் பண்ணிக்கிறேன் நான். ஓகே, இந்த IV, இது வந்து Call IV. இதை வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன். நான் கால் ஐவின்ட்டு கால்னு போட்டுறேன். அதேமாதிரி இந்த இது வந்து புட் ஐவின்னு எடுத்துக்கிறேன். ஓகே, இப்போ தேவையில்லாத டேட்டாவெல்லாம் நம்ம வந்து டெலீட் பண்ணிடுவோம். இது தேவையில்லை. டெலீட், எதுவும் தேவையில்லை, அதையும் டெலீட் பண்ணுறோம். ஓகே, இதை ஹைலைட் பண்ணிக்கிறேன். ஓகே, நம்ம இப்போ சார்ட்டு இது பண்ணுவோம். நான் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறேன் டேபிளை. இன்செர்ட் சார்ட், சாரி, டேட்டா வந்து இந்த டேட்டா வந்து கட் பண்ணி ஃப்ரண்ட்டில் போட்டுக்குவோம். ஸ்ட்ரைக் ப்ரைஸு கட்டு. ஓகே, இப்போ கரெக்டாக வரும்.
Okay, chart, commented chart. Okay, இந்த சார்ட்டை நம்ம இப்போ அனலைஸ் பண்ண போகிறோம். இது நான் பெருசாக ஜூம் பண்ணிக்கிறேன். இதை வந்து நான் strike price versus IV ரெண்டு ஐவியுமே, call IV, put IV, இது உங்களுக்கு தேவையில்லை. ஓகே, இது உங்களுக்கு கிளியராக தெரியும்னு நினைக்கிறேன். ஸ்க்ரீனில் நம்ம எப்போதும் போல் வந்து ப்ளூ கலர் வந்து கால் ஐவியினுடைய லைனு, ஆரஞ்சு கலர் வந்து புட் ஐவியினுடைய லைன். சார்ட்டில் இருந்துட்டு இன்னைக்கு ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆனால் நீங்கள் ட்ரேடிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆளுங்களுக்கு வந்து இது தெரியும். இது ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் புதுசாக இருக்கும். அது என்ன அப்படின்னாச்சுன்னா, அது எழுதுறதில்ல, IV அதாவது implied volatility convergence zone. Convergence zone அப்படின்னாச்சுன்னா என்ன அப்படின்னா, IV convergence Jones அப்படின்னா, இந்த ஆப்ஷன் செயினில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, புட் ஆப்ஷனுக்கு வந்து தனியாக IV இருக்கும், கால் ஆப்ஷனுக்கு வந்து தனியாக IV இருக்கும். ஒவ்வொரு ஸ்ட்ரைக் ப்ரைஸினுடைய ஆப்ஷனுக்கும் தனித்தனி IV இருக்கும். இதில் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்துட்டு புட் ஆப்ஷன் ஐவியும் கால் ஆப்ஷன் ஐவியும் ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப நெருக்கமாக இருக்குதோ அந்த இடத்த தான் வந்து என்னன்னு சொல்லுவோம், நம்ம கன்வர்ஜென்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னாச்சுன்னா, அங்கே வந்து ரெண்டு பேருமே ரொம்ப டைட்டாக இருக்கிறாங்க. பையர்ஸும் செல்லர்ஸும் வந்துட்டு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறாங்க, ரொம்ப டைட்டாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து அந்த ஜோனை வந்துட்டு என்னன்னு சொல்கிறோம் நம்மன்னா, கன்வர்ஜென்ஸ் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த ஜோனுடைய இம்பார்ட்டன்ட் வந்துட்டு என்னன்றதையும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இதை எப்படி இந்த ஜோனை வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னாச்சுன்னா, கண்டுபிடிக்கணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த இதை நான் சொல்கிறேன். இப்போ இது வந்து ஒரு புட் ஆப்ஷன் வச்சுக்கோங்க.
இந்த லைன் நான் ஒரு லைன் போடுறேன். இது வந்து புட் ஆப்ஷன் லைன் அப்படின்னா, கால் ஆப்ஷனும் உங்களுக்கு என்ன இருக்கும்னா ஏறக்குறைய அது மேலேயே ஒட்டிக்கிட்டு போகும். அப்படி இல்லாட்டினா கொஞ்சம் மேலேயோ கீழேயோ போகும், ஆனால் ரொம்ப பக்கத்தில் இருக்கும். மற்ற இடத்துல அப்படி இருக்காது. மற்ற இடத்துல ரொம்ப விலகி போகும், ரொம்ப இது போகும். இது ரொம்ப நெருக்கமாக போகும். கால் ஆப்ஷன் லைனும் புட் ஆப்ஷன் லைனும் அப்படி நெருக்கமாக போகும். சில நேரத்தில் இன்ஃபேஸாக இருக்கும். இன்ஃபேஸ் அப்படின்னாச்சுன்னா ஒன்று மேலே ஒன்று இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங் IV convergence zone அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. ஸோ இங்கே வந்துட்டு எந்த இடம் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாச்சுன்னா, இந்த இடம் நான் ரவுண்ட் பண்ணுறேன் பாருங்கள், இந்த இடம் தான் அந்த மாதிரி இருக்குது. இதிலிருந்து பர்டிகுலராக சொல்லணும்னா இதிலிருந்து இந்த இது வரைக்கும் இருக்குது. ஸோ இதனுடைய வேல்யூ வந்து பார்த்தோம்னா இது 22,500ல் 500 டு 22,000 இந்த இடம் இது கிட்டத்தட்ட 850, 22,850. இதை நான் வந்துட்டு சார்ட்டாகவும் நான் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறேன். அதை நான் காட்டுறேன் பாருங்கள். மேலே பாருங்கள், இப்போ இதில் இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்களா, இதில் இது வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ், இது வந்து call IV, put IV, IV difference, ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. இப்போ 22,500 ஸ்ட்ரைக் ப்ரைஸில் வந்துட்டு இது call IV வந்து 40.33 இருக்குது, 33. Put IV வந்து 36.65 இருக்குது. ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து 3.68 இருக்குது. அப்போ இதுதான் வந்து இந்த சார்ட்லேயே வந்து ரொம்ப டிஃப்ரென்ஸ் வந்து கம்மியாக இருக்கிறது. அப்போ எது வரைக்கும் வருது அப்படின்னாச்சுன்னா 22,850 வரைக்கும் வருது. ஆக்சுவலாக நான் வந்து 3 to 6 5 வரைக்கும் எடுக்கலான்னு வச்சுருந்தேன். நான் இருந்தாலும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எடுத்துருக்கிறேன். நம்ம ரொம்ப ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா ரொம்ப கம்பேக்டாக இருக்கிற ஜோன் எது அப்படின்னாச்சுன்னா இந்த 650லேருந்து 500 வந்து சொல்லலாம். அப்படி இல்லாட்டினா இந்த 800 சொல்லலாம். 850 கூட விட்டுறலாம். ஏன்னா 850 வந்து 5.58 கிட்ட போயிடுது. இந்த இது வந்து 22,850 ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து என்னுடைய டிஃப்ரென்ஸ் வந்து 5.5க்கு மேலே போகுது. ஆனால் இதெல்லாம் 5க்கு கீழே இருக்குது. அப்படி எடுத்தோம்னா அந்த 25,500லேருந்து 22,500லேருந்து 22,800 வரைக்கும் இருக்கிற ஜோனை வந்துட்டு IV convergence zone அப்படின்ட்டு நம்ம வந்துட்டு சொல்லலாம். இப்போ நம்ம திருப்பியும் இந்த சார்ட்டுக்கு போவோம். ஸோ அப்போ இந்த கன்வர்ஜன் ஜோன் அப்படின்னா என்ன அப்படின்றத சொன்னேன் நான். இதில் வந்துட்டு ரெண்டுமே, அதாவது இதில் என்னன்னு சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, அக்குமுலேஷன் ஆர் பேஸ் ஃபார்மேஷன். அதாவது வந்து எப்படின்னா accumulation distribution சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எலியாட் வேவ்ஸை வந்து பார்க்குறப்ப நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. நீங்கள் அது என்னன்னு சொல்லிடுறேன் நான். சைடுவே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காமனாக வந்து சொல்லுவோம் ஒரு மார்க்கெட்டை. அப்போ சைடுவே மார்க்கெட் அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னாச்சுன்னா எப்படி இருக்கும், இது ஒரு அப்புன்னு வச்சுங்க, இது ஒன்று இப்படியே மூவ் ஆகிட்டே போகும் சைடுவே. இந்த சைட்வே மார்க்கெட்டை தான் வந்து கன்சாலிடேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கன்சாலிடேஷன். அப்போ கன்சாலிடேஷன் அப்படின்றது வந்து ஒரு காமன் வேர்டு. அது ரெண்டு விதமான கன்சாலிடேஷன் இருக்குது. கன்சாலிடேஷன் இல்லை, ரெண்டு விதமான கன்சாலிடேஷன் இருக்குது. ஒடிச்சது ரெண்டு விதமான கன்சாலிடேஷன் இருக்குது. ஒன்று வந்து என்னன்னு சொல்லுவோம்னா அக்குமுலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொன்று வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம், டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவோம். எழுதணுமா உங்களுக்கு எழுதணுமா? இது வந்து பென் வந்து சரி வர மாட்டேங்குது, அதனால தான் நம்ம சரி ஓகே நான் எழுதுறேன். ஒன்று வந்து accumulation, accumulation LATION accumulation. இன்னொன்று வந்து distribution. இந்த accumulation distribution அப்படின்றது வந்து கன்சாலிடேஷனை வந்துட்டு ரெண்டாக வந்து பிரித்து சொல்லுவாங்க. ஒன்று வந்து அக்குமுலேஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து ஒன்றும் இல்லை, சைட்வேவை தான் வந்து கன்சால்டேஷன் சொல்கிறது. மார்க்கெட் வந்து கன்சால்டேட் ஆகுது அப்படின்னாச்சுன்னா மார்க்கெட் சைட்வேல போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்போ எதுக்காக அது கன்சால்டேஷன் ஆகுது அப்படின்னாச்சுன்னா அதில் வந்து ரெண்டு விதமான கன்சால்டேஷன் இருக்குது. ஒன்று வந்து அக்குமுலேஷன். அக்குமுலேஷன் அப்படின்னாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாச்சுன்னா மார்க்கெட் வந்து அந்த சைட்வே மூவ்மெண்ட்டுக்கு அப்புறமா, அந்த கன்சால்டேஷனுக்கு அப்புறமா, அக்குமுலேஷனுக்கு அப்புறமா மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகும். மேலே பிரேக் அவுட் ஆகி மேலே போயிடும், புல்லிஷ் ஆகிடும். அப்படி போகும். ஒரு அப் ட்ரெண்ட் வந்து சடனாக வரும் அந்த கன்சல்டேஷனுக்கு அப்புறமா. அப்படி அந்த கன்சல்டேஷனுக்கு அப்புறமா ஒரு சடனாக வந்து ஒரு அப் ட்ரெண்டு, ஒரு பிரேக் அவுட் நடந்தது அப்படின்னாச்சுன்னா அந்த கன்சால்டேஷன் ஸ்டேஜ் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னாச்சுன்னா அதை வந்து அக்குமுலேஷன் சொல்லுவோம். அதுவே அந்த கன்சால்டேஷன் ஸ்டேஜுக்கு அப்புறமா மார்க்கெட் வந்து பிரேக் டவுன் ஆகி கீழே போகுது, டவுன் ட்ரெண்ட் வந்து கீழே போகுது அப்படின்னாச்சுன்னா அந்த கன்சால்டேஷனை வந்துட்டு என்னன்னு சொல்லுவோம் நம்ம, டிஸ்ட்ரிபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. புரியுதுங்களா? ஓகே, சரி. இது வந்து ஒரு சைடுவே ஒரு மார்க்கெட். இந்த மார்க்கெட்டை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறப்ப ஜென்ரலாக வந்து சொல்கிற இது நம்ம இதை வந்து இதை அப்படியே ஐவிக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னாச்சுன்னா இந்த ஐவியில் வந்துட்டு என்ன அப்படின்னாச்சுன்னா எங்கே கால் ஐவியும் கால் ஆப்ஷனுடைய ஐவியும் புட் ஆப்ஷனுடைய ஐவியும் ஒன்றுக்கு ஒன்று நெருக்கமாகவோ இல்லை ஒன்றுக்கு ஒன்று சமமாகவோ இல்லை ரொம்ப நெருக்கமாகவோ இருக்குதோ அந்த ஏரியா தான் வந்து அந்த கன்சால்டேஷன் நடக்கிற ஏரியா. இப்போ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அப்போ அந்த ஏரியா தான் வந்து கன்சால்டேஷன் நடக்கிற ஏரியா. அப்போ அந்த ஏரியா அந்த ஜோனை தாண்டி ப்ரைஸ் வந்து ஒன்று கீழேயோ மேலேயோ ஏறுது அப்படின்னாச்சுன்னா, ஒன்று அது பிரேக் அவுட் ஆகி மேலே ஏறும், இல்லாட்டினா பிரேக் டவுன் ஆகி கீழே இறங்கும். நம்ம இப்போ அந்த ஜோனை பற்றி தான் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கிறோம். அந்த கன்சால்டேஷன் ஜோனை பற்றி தான் வந்து பேசுகிறோம் நம்ம. அதுதான் வந்து கன்வர்ஜன் ஜோன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்துட்டு சொல்கிறோம் நம்ம. அப்போ இது வந்துட்டு ஒன்று அக்குமுலேஷனாகவும் இருக்கலாம், இல்லாட்டினா டிஸ்ட்ரிபியூஷனாகவும் இருக்கலாம். ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ ஒன்று இருக்குது. அக்குமுலேஷனாக இருக்குமா டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்குமா அப்படின்றத வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ இருக்குது. ஆனால் அது எல்லா நேரத்துலையும் வந்து சரியாக இருக்காது. ஆனால் அதையும் ஞாபகத்தில் வச்சுங்க, இருந்தாலும் சொல்கிறேன். இந்த இதில் பாருங்கள், இந்த ப்ளூ லைன் வந்து பாருங்கள், இது கால் ஆப்ஷன் IV. இந்த ப்ளூ லைன் நான் சொல்கிறது இந்த லைனு கலரை மாற்றிக்கிறேன். இந்த லைனு இது வந்து ஆரஞ்சு லைன். இந்த ஆரஞ்சு லைன் வந்து put option line. So put option line வந்து கீழே இருக்குது. அப்போ வந்து IV வந்து கம்மியாக இருக்குது. அதுவே வந்து கால் ஆப்ஷனுடைய IV வந்து மேலே இருக்குது. அப்போ வந்துட்டு கால் ஆப்ஷன் IV வந்து மேலே இருக்குது அப்படின்னாச்சுன்னா அது என்ன சொல்கிறது, அது வந்து டாமினேட் பண்ணுது. அப்போ என்ன வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாச்சுன்னா, எது மேலே இருக்குதோ அது அதனுடைய தாக்கம் வந்து அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ கால் ஆப்ஷன் அப்படின்னாச்சுனாலே, கால் ஆப்ஷன் எதுக்கு இது? கால் ஆப்ஷன்னாலே அப்சைடு மூவ், அப்சைடு மூவில் தான் வந்துட்டு கால் ஆப்ஷன். ஸோ அப்போ வந்து என்னன்னா ப்ரைஸ் வந்துட்டு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. அப்போ இந்த கன்வர்ஜன் ஜோன் வந்துட்டு அடுத்தது வந்து பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பிரேக் டவுனோட மேலே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆனால் இதை வந்து கன்ஃபார்மாக வந்து சொல்ல முடியாது. அதனால தான் வந்து அதை நான் சொல்லலை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இதுக்காக சொல்கிறேன். ஆனால் அதை நம்பி நம்ம வந்துட்டு எடுக்கக்கூடாது, ட்ரேட் எடுக்கக்கூடாது. நம்ம வாட்ச் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த கன்சால்டேஷன், இந்த IV convergence zone, இதுதான் கன்சால்டேஷன் ஜோனை தான் வந்து அப்படி சொல்கிறோம் நம்ம. IV convergence Jones வந்து ரெண்டும் ஒன்று, ஒரு புட் ஆப்ஷன் ஐவியும் கால் ஆப்ஷன் ஐவியும் ஒன்றோட ஒன்று மேட்ச் ஆகியோ இல்லை ஒன்றுக்கு ஒன்று ரொம்ப பக்கத்தில் அருகில் இல்லை இருந்தாவோ அதை வந்து கன்வர்ஜென்ஸ் ஜோன்னு சொல்கிறோம். ஸோ அந்த ஜோன் வந்து எப்படின்னா, ஒரு ஸ்ப்ரிங்கை நீங்கள் அழுத்தி வச்சிருக்கிற மாதிரி, அந்த ஸ்ப்ரிங்கை அழுத்தி வச்சிருக்கிற ஸ்ப்ரிங்கை விட்டிங்கன்னா என்ன ஆகும், அது புண்ணு எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான இது வந்து ஒரு ஜோன். இது ஒன்று பட்டுன்னு வெடித்து கீழே இறங்கிடும், இல்லாட்டினா மேலே ஏறிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஜோனில் வந்துட்டு அந்த ஜோனை தான் வந்து IV convergence zone அப்படின்னு சொல்கிறோம். சரி, இதை எதுக்கு நம்ம இப்போ பார்க்குறோம் அப்படின்னாச்சுன்னா, நாளைக்கு வந்து expiry. ஸோ நான் எக்ஸ்பைரின்றதுனால நம்ம வந்துட்டு இந்த ஜோனை வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னாச்சுன்னா, மேக்சிமம் செல்லரும் பையரும் வந்துட்டு ஒத்து போகிற ஒரு ஜோன். இதை வந்து என்னன்னு சொல்லலாம்னா, பாலைவனச்சோலை அப்படின்னு கூட சொல்லுவாங்க, வேலி அப்படின்னு சொல்லுவாங்க, பள்ளத்தாக்கு அப்படின்னுவாங்க. அதான் வந்து ரொம்ப ஒரு ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன். பையருக்கும் வந்து கம்ஃபோர்ட்டான ஒரு ஜோனு, செல்லருக்கும் ஒரு கம்ஃபோர்ட்டான ஒரு ஜோனு. ஸோ அந்த மாதிரி ஜோனில் வந்துட்டு நாளைக்கு எக்ஸ்பிரியை கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு முயற்சி ரெண்டு சைடுல இருந்தும் நடக்கும். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுக்காக தான் இந்த கன்வர்ஜன் ஜோனை வந்துட்டு நம்ம வந்து பார்க்குறோம் நாளைக்கு எக்ஸ்பிரின்றதால. அப்போ பையரும் செல்லருக்கும் இது வந்து ரொம்ப சொகுசான ஒரு இடம். இது ரெண்டு பேருக்குமே ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனு. அப்போ இந்த கம்ஃபர்ட் ஜோனில் வந்துட்டு அவங்க ப்ரைஸை வந்து பின் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அப்போ 22,500க்கும் 22,850ன்னு நம்ம போட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் இந்த இதை வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு தெரியும், அது 22,800 கூட நீங்கள் எடுத்துக்கலாம். 22,500க்கும் 22,800க்கும் இடையில வந்துட்டு பின் பண்ணுறதுக்கு பார்ப்பாங்க. அதாவது பொசிஷன் பண்ணி அந்த இடத்துல எக்ஸ்பீரியை கொண்டு வர பார்ப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக போய் பார்த்தோம் அப்படின்னாச்சுன்னா 22,650க்கும் 22,500க்கும் இடையில வந்துட்டு இப்போ நாளைக்கு வந்து எக்ஸ்பீரியை வந்துட்டு அவங்க கொண்டு வந்து நிறுத்துறதுக்கு வந்து பார்ப்பாங்க. ஸோ இந்த ஜோனில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம அவங்க ட்ரேடர்ஸ் வந்துட்டு ஸ்ட்ராடல் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸ்ட்ராடல் இல்லைன்னா ஸ்ட்ராங்கிள் இந்த இதை வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதையும் நீங்கள் வந்துட்டு பார்க்கலாம். நீங்கள் இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், இந்த IV convergence zone அப்படின்றது வந்து என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரொம்ப ஒரு சொகுசான ஒரு இடம் இது. ஸோ நாளைக்கு நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னாச்சுன்னா, இந்த ஜோனை வந்துட்டு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. 22,500 22,850ஐயும் வச்சுக்கோங்க. இந்த ஜோனுக்குள்ளே வந்து அவங்க பொசிஷன் பண்ண பார்ப்பாங்க. பொசிஷன் பண்ண முடியல அப்படின்னாச்சுன்னா, ஒன்று அந்த 22,500 தாண்டி அது கீழே இறங்குது அப்படின்னாச்சுன்னா பிரேக் அவுட் ஆகும், சாரி பிரேக் டவுன் ஆகும். பிரேக் டவுன் ஆகி ஃபர்தராக வந்து ஃபாலோ ஆகும். அப்படி இல்லை 22,800 850 800 தாண்டி மேலே ஏறுதுன்னா அது வந்து பிரேக் அவுட் ஆகி மேலே போகும். ஸோ இதுதான் வந்து நாளைக்கு உள்ள ஒரு இது. அதனால் இந்த ஜோனை வந்து கரெக்டாக வந்துட்டு வாட்ச் பண்ணுங்கள். காலையில் எடுத்த உடனே வந்துட்டு நீங்கள் பொசிஷன் எடுக்கிறது வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. ஜஸ்ட்டு நாளைக்கு எக்ஸ்பீரியன்றதால பையர்ஸ் வந்து பொசிஷன் எடுக்காமல் இருக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து தீட்டா வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சடனாக வந்து ப்ரைஸ் வந்து மெல்ட் ஆகும். ஸோ நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னாச்சுனாலும் ஈவன் நீங்கள் சப்போஸ் இன்னும் ஒரு கால் ஆப்ஷன் வாங்கி, ஸோ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கால் ஆப்ஷன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னாலும் நிஃப்டி ஏறினாலும் உங்களுக்கு வந்து ஆப்ஷன் ஏறாது, ஆப்ஷன் ப்ரைஸ் ஏறாது. இப்போ நீங்கள் 20 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க ஒரு கால் ஆப்ஷன் அப்படின்னாச்சுன்னா நிஃப்டி ஏறி இருக்கும், 20-30 பாயிண்ட் ஏறி இருக்கும் நிஃப்டி, ஏன் 100 பாயிண்ட் கூட ஏறி இருக்கும். ஆனால் நீங்கள் வாங்கின கால் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சிலே நிற்கும், 20லேயே. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் வராமல் போய்டும். அதேமாதிரி நீங்கள் புட் ஆப்ஷன் வாங்கியிருந்தீங்கன்னு வச்சிங்களேன், ப்ரைஸ் வந்து நிஃப்டி இறங்கி இருந்தாலும், ஒரு 100 பாயிண்ட் நிஃப்டி இறங்கி இருந்தாலும் ஒன்று உங்களுக்கு வந்துட்டு இந்த ஆப்ஷனில் வந்து நீங்கள் வாங்கின ப்ரைஸில் வந்து இறங்காது. ஏன்னா எல்லாத்தையுமே வந்து இந்த தீட்டா தின்றும். ஸோ அதனால் வந்துட்டு இது expiry அன்னைக்கு வந்துட்டு பையர்ஸ் வந்து என்ட்ரு ஆகிறது வந்து மார்க்கெட்டில் என்ட்ரு ஆகிறது ரொம்ப டேஞ்சரு. வீக்லி ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் ஃப்ரைடே வந்து நீங்கள் என்ட்ரி ஆகலாம். ஃப்ரைடே பண்ணலாம், இல்லைன்னா மண்டே பண்ணலாம். இந்த 2 நாள் தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு டே நம்மளுக்கு பையர்ஸுக்கு. செல்லர்ஸாக இருந்தாங்க அப்படின்னாச்சுன்னா அவங்களுக்கு வந்துட்டு பெஸ்ட்டு டே எது அப்படின்னாச்சுன்னா அவங்க மண்டேவை விட்டுறணும். அவங்களுக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப அருமையான நாள் வியாழக்கிழமை எக்ஸ்பைரிக்கு. ஏன்னா செவ்வாய், புதன், வியாழன் 3 நாள் வந்து ஆப்ஷன் வந்து அப்படியே தீட்டா வந்து ருத்ர தாண்டவம் ஆடும், அப்படியே சர்றன்னு இறங்கும். ஸோ அது வந்து அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் அது நல்லா ஞாபகத்தை வச்சுக்கோங்க, இந்த கன்வர்ஜன் ஜோனை வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ஸ்டடி பர்பஸ் தான் இது. இதை வச்சுட்டு நீங்கள் ட்ரேடெல்லாம் பண்ண வேணாம். நாளைக்கு வாட்ச் பண்ணுங்கள். பையராக இருந்தால், செல்லராக இருந்தீங்கன்னா நீங்கள் பொசிஷனை பார்த்துக்குங்க, எந்த சைட் மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு செல் பண்ண பாருங்கள். ஒரு வேளை வந்து பிரேக் டவுன் ஆகுதுன்னு வச்சிங்களேன், நீங்கள் கால் ஆப்ஷனை செல் பண்ணுங்கள். அதே பிரேக் அவுட்டு ஆகுது அப்படின்னாச்சுன்னா புட் ஆப்ஷனை வந்து செல் பண்ணுங்கள். அந்த ரேஞ்சை வந்துட்டு பார்த்துக்குங்க. நாளைக்கு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.